அனைவருக்கும் வணக்கம். எதையாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு? இந்த செப்டம்பர் 2ஆம் பாதி உங்களுடைய தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி அமைய போகுது? இது நாள் வரையிலும் போராடிக்கிட்டே தான் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிறோம். ஆனால் ஏதாவது ஒரு முன்னேற்றம், ஏதாவது ஒரு மாற்றம் வருமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இனி வருகின்ற நாட்கள் எப்படி அமைய போகுது, இந்த மகர ராசிக்காரர்களுடைய பொதுவான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனல் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நாங்கள் சொல்கிற குண அதிசயம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு கூட அல்லது உறவுகள் கூட ஒத்து போகுதா, இந்த மகர ராசி அன்பர்களுடைய குணங்கள் ஒத்து போகுதா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஆம் என்றால் ஆம் என்று பதிவிடுங்க, இல்லை இல்லை என்று பதிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த மகர ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். இந்த மகர ராசிக்காரங்க எப்பவுமே எதையாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுடைய பார்வையே இருக்கும். புதிதாக ஏதாவது கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையை பார்த்திங்கன்னா ஒரு போராட்டமான வாழ்க்கையாக தான் பெரும்பாலும் இவங்களுக்கு அமையும். எதிரிகளை வெல்லக்கூடியங்க, மதிப்பு மரியாதை இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடியங்க இந்த மகர ராசி அன்பர்கள். அதே மாதிரி ஒவ்வொரு செயலிலுமே கொஞ்சம் ஆராயும் திறன் உடையவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி முன்னெச்சரிக்கை இவங்களுக்கு நிறைய இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் பிடிவாத குணமும் இருக்கும். நிர்வாக திறமை இவங்களுக்கு நிறைய இருக்கும். அன்பு காட்டுவாங்க. அதே மாதிரி தன்னை அழகுபடுத்தி கொள்வதிலையும் கொஞ்சம் விருப்பம் உள்ளவர்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி தான் இருக்கிற இடத்துலையும் வேலை செய்கிற இடத்துலையும் சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. குறிக்கோளை எப்பயுமே மாற்றிக்க மாட்டாங்க. அதே மாதிரி வீண் வம்பு வழக்குகள்லையும் இவங்க அதிகம் ஈடுபட மாட்டாங்க. ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தோல் நோய் இந்த மாதிரி ஏதாவது ஸ்கின் ப்ராப்ளம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி கொஞ்சம் சாப்பாட்டு பிரியர்களும் கூட வாழ்க்கையில் எதையாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. ஆனால் ரொம்ப அரிது தான் இவங்க வெற்றி பெறது அப்படிங்கிறது கொஞ்சம் அரிதாக தான் இருக்கும். அதே மாதிரி மகர ராசி அன்பர்களுக்கு இரு தார யோகமும் இருக்குது. அதே மாதிரி வழக்கில் வெற்றி பெறக்கூடியங்க, இசை பாட்டு இதிலெல்லாம் நல்ல ஒரு ஆர்வம் உடையவர்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க சொன்னாங்கன்னா அது பலிக்கிற மாதிரி தான் பெரும்பாலும் அமையும். குடும்பத்துக்காக அதிகம் பாடுபடக்கூடியவங்களா இருப்பாங்க. உறவுகளுடன் சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. குடும்பத்தை நிர்வாகத்தை இவங்க பெரும்பாலும் பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சிக்கனமாக குடும்பத்தை செலவு செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு இளைய சகோதரம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதே மாதிரி இளைய சகோதரர் வழியில் கலப்பு திருமணம் இந்த மாதிரி நடைபெறுவதற்கான ஒரு இதெல்லாம் சூழ்நிலையில் இருக்குது. சகோதரரிடம் கொஞ்சம் பிரிவு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த மகர ராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா இஎன்டி பிரச்சனை வரும். அதே மாதிரி எழுத்துதல் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரபலமாக இருக்கும். எழுத்தும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எழுத்துத்துறையில் நல்ல ஒரு சாதனை படிக்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்குது. மாமனார் மாமியார் வேலையில் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு இரு சக்கரம் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. பெரும்பாலான மகர ராசி அன்பர்கள் கொஞ்சம் குரட்டை விடுபவர்களாக இருப்பாங்க. இந்த மகர ராசி அன்பர்கள் தன்னுடைய சொந்த ஊரில் சொந்த பூர்வீக சொத்தெல்லாம் ஒரு சிலர் வந்து இருப்பதற்கான ஒரு யோகம் இருக்காது. தனியாக அவங்களா சொந்தமாக ஏதாவது நிலம் வாங்கி அதில் வீடு கட்டி வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி தாயின் மீது அதிக அன்பு வைத்திருக்கக்கூடியவங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. தாயோட உடல் நலத்தில் அப்பப்போ சின்ன சின்ன உடல் நலக்குறைவு இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஆடம்பர வாழ்க்கையை அதிகம் விரும்ப மாட்டாங்க. செலவுக்கு ஏற்ப பண வசதி உங்களுக்கு ஓரளவுக்கு இருக்கும். படிப்புலையும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் வீடு வாகனம் இதெல்லாம் சிறப்பாகவே அமையும். அதே மாதிரி பிற்பகுதியில் பார்த்திங்கன்னா நல்ல படிப்பு, நல்ல ஒரு வளர்ச்சி, பதவி உயர்வு இதெல்லாமே நல்லா போராடி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்குது. சரி, இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் 2ஆம் பாதி எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் 2ஆம் பாதி ஃபஸ்ட்டு முதல்ல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், இடையூறுகள், உறவுகளால் சின்ன சின்ன தொல்லைகள் இருந்திருக்கும். இனி அப்படி இருக்காதுங்க. இந்த 2ஆம் பாதி உங்களுக்கு சிறப்பாக அமைய போது பண வரவும் ஓரளவுக்கு திருப்திகரமாகவே உங்களுக்கு இருக்கும். எதிர்பாராத சின்ன சின்ன செலவுகள் மட்டும் கொஞ்சம் அதிகமாக வரும். இருந்தாலும் நீங்கள் அதெல்லாம் சமாளிச்சிருவீங்க. கூடுமான வரை கடன் வாங்குவதை கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது மகர ராசி அன்பர்களே. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த மாதமாக இது அமைந்திருக்கு. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் கொஞ்சம் தகுந்த முன்னெச்சரிக்கையோடு இருங்க. அதே மாதிரி இந்த பண்டபத்திரங்கள்லாம் கையெழுத்து போடும்போது ஒரு முறைக்கு இருமுறை படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லது. யாருக்காவது வாக்கு கொடுக்குற மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் வாக்கு கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி சகோதரர்களால் நல்ல ஒரு உதவியும் ஆதாயமும் இந்த டைமும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரித்து காணப்படும். தெய்வ பக்தி உங்களுக்கு அதிக பரிபூர்ணமாகவே இந்த டைம் கிடைக்கும். தெய்வத்தோட அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக இப்போ கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த டைமில் ஏதாவது ஒரு பழமையான கோவிலுக்கு சென்று வருவதற்கான ஒரு யோகமும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். அலுவலகத்திலேயும் நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் நீங்கள் இப்போ எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த டைமில் கொஞ்சம் மேல் அதிகாரிகிட்ட கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. திடீர்னு ஏதாவது கோபமாக ஒரு சில வார்த்தைகள் உங்களுடைய மேல் அதிகாரிகள் பேசுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது மகர ராசி அன்பர்களே. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நிரந்தர பணி வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுகிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் சின்ன சின்ன தடைகளும் ஒரு சில தாமதமும் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த டைமு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா பணி நிரந்தரம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. பணி சுமை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். சக ஊழியர்களின் உதவியும் உங்களுக்கு இந்த டைமு கிடைக்கும். வியாபாரத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கூடுதலாக உழைத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபமும் ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். மற்ற பங்குதாரர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. பணியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைமை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு நிம்மதியான நாட்களாக வருகின்ற செப்டம்பர் 2ஆம் பாதி உங்களுக்கு அமைய போகுது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. உங்களுடைய உறவுகளாலையும் ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு செய்தி உங்களை தேடி வர இருக்குது. அதே மாதிரி இந்த மாணவர்களை பொறுத்த வரையிலும், இந்த மகர ராசியில் பிறந்த மாணவர்களை பொறுத்த வரையிலும் இந்த செப்டம்பர் 2ஆம் பாதி அற்புதமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றமும் கல்வியில் நல்ல ஒரு மேன்மையும் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு வள்ளி தேவசேன சமோதர முருக கடவுளை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அற்புதமாக இருக்கும். இந்த மகர ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு ஒரு யோகமான நாட்கள் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு லாபகரமாக அமைய போகுது. வியாபாரத்தில் இருந்த அந்த நெருக்கடியெல்லாம் விலக்கி நல்ல ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். அற்புதமாக இருக்குது இந்த செப்டம்பர் 2ஆம் பாதி உங்களுக்கு. மகர ராசியில் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, ராகு, குரு, செவ்வாய் என கிரகங்கள் ஒன்று கூடி உங்களுடைய கனவை நனவாக்க போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். எதிர்பாராத பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நினைத்ததை இப்போ சாதித்து முடிப்பீங்க. எதிர்பாராத பொறுப்புகளும் பதவி உயர்வும் புகழும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் 2ஆம் பாதியில் உங்களுக்கு அமையும். அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, குருவின் சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அவருடைய பார்வையும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தையுமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நடக்காதுன்னு நினைத்த ஒரு வேலை கூட இந்த டைமு விறுவிறுன்னு நடந்து முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் இது ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த டைமு உங்களுடைய நட்சத்திரநாதன் 6ஆம் இடத்துல சஞ்சரிப்பதனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். இனி ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த மகர ராசியில் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த செப்டம்பர் 2ஆம் பாதியில் ராகு, குரு, செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்க எல்லாமே நன்மை வழங்குற இடத்துல இருக்காங்க. அதனால அற்புதமான காலகட்டம் இனி உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் மட்டும் மறக்காமல் வள்ளி தேவசேனா சமோத முருக கடவுளை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அற்புதமாக இருக்கும். Thank you.